மழைக்காலத்தில் நாட்டில் விவசாய விளைச்சல்களில் பாதிப்புகளையும் அதனால் ஏற்படும் விலை உயர்வுகளையும் தவிர்க்க இயலாது. காய்கறி விலையில் ஏற்படும் மாற்றங்கள் பயணீட்டாளர்கள் மட்டுமின்றி வியாபாரிகளுக்கும் சவால் மிக்க சூழலை உருவாக்கிவிடுகிறது. காய்கறிகளின் விலை கடுமையாக உயர்வதை உணர்ந்தால் அதனை உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பயணீட்டாளர்களும் வியாபாரிகளும் ஆகிய இரு தரப்புகளுமே முன்வர வேண்டும் என்று பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஏற்படும் மழைக்காலத்தால் காய்கறிகளின் விலை அதிகரிக்கும் என்பதால் மக்கள் முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் கல்வி மற்றும் ஆய்வு பிரிவு அதிகாரி என் வி சுப்பாராவ் கேட்டுக்கொண்டார்.
குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் மலேசியாவில் நாடு முழுவதும் குறிப்பிட்ட சில மாநிலங்களில் தொடர்ந்து மழை பெய்யும். அதே போல் மழை பெய்யாத மாநிலங்களில் கூட இப்பொழுது மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த மழை பெய்கின்ற காரணத்தினால் பயிர்களின் விலைகள், அது நாம் சமைத்து சாப்பிடும் பயிர்களாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், இவற்றின் விலை கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த டிசம்பர் மாதம்.
நான்கு ரிங்கிட்டிற்கு விற்கப்படும் காய்கறிகள் தற்போது ஒன்பது ரிங்கிட் வரை அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக சுப்பாராவ் சுட்டிக்காட்டினார். மக்கள் இதனை கருத்தில் கொண்டு காய்கறிகளை குறைந்த எண்ணிக்கையில் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், உணவுகளை கூடுதலாக சமைத்து விரயமாக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். இதனிடையே காய்கறிகளின் விலை அதிகமாக இருந்தால் வியாபாரிகள் மேற்கொள்ள வேண்டிய சில வழிமுறைகளையும் அவர் விளக்கினார்.
இந்த சில்லறை வியாபாரிகள் தங்களுக்கு இந்த விலை அதிகமாக இருக்கின்றது என்றால் அவர்களும் உள்நாட்டு வாணிப இந்த பயணீட்டாளர் அமைச்சிடம் புகார் செய்ய வேண்டும், அளவுக்கு அதிகமாக விற்கின்றார்கள், என்ன செய்வதென்று. அப்படி பயணீட்டாளர்கள் இவை அனைத்தையும் வாங்காமல் இருந்தால் சில்லறை வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள் அனைவரும் இதனால் நஷ்டப்படுவார்கள்.
இது குறித்து காய்கறி வியாபாரிகள் சங்கத்தின் மூலமாக அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு சென்றால் விலை ஏற்றத்தால் பாதிக்கப்படும் அனைவருக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்றார் அவர். இதனிடையே இன்னும் இரண்டு மாதங்களில் கொண்டாடப்படவிருக்கும் சீன புத்தாண்டை முன்னிட்டு கடல்வாழ் உணவுகளின் விலைகள் அதிகரிக்கக்கூடும் எனும் கூடுதல் தகவலையும் சுப்பாராவ் பகிர்ந்து கொண்டார். ஆகவே மக்கள் அவற்றை வாங்குவதில் முன்கூட்டியே திட்டமிட்டு சிக்கனமாக செலவிட வேண்டும் என்று பெர்னாமாவிற்கு வழங்கிய நேர்காணலின் வழி அவர் அறிவுறுத்தினார்.